போடப்பட்டது. தயவுசெய்து மற்றவர்கள் இருங்கள். நிகழ்ச்சி இன்றைக்கு விருந்து, அருமையான விருந்து கொடுக்கப்படுகிறது. அத்தனை பேர் விருந்துண்டு ஐயாவுக்கு சிறப்பு செய்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நகைச்சுவை திலகமாகவும் நாடறிந்த பேச்சாளராக இருக்கக்கூடிய, நம்முடைய நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துடைய தலைவர் ஐயா லியோனி ஐயா அவர்கள், திண்டுக்கல் லியோனி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள் ஐயா, வாருங்கள். மற்றவர்களாம் சிறப்பு செய்வோம். மற்றவர்கள் நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியில் செய்யலாம். இப்பொழுது ஐயா அவர்கள்.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மருத்துவ செம்மல் டாக்டர் ஜெயராஜமூர்த்தி அவர்களுடைய பணி ஓய்வு அந்த அழைப்புதலை பார்த்தவுடன் இதுவரை ஒரு பணி நிறைவு அழைப்புதல் இப்படி அச்சடிக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக அதுல தலைமை தாங்க ஒருத்தர் இருப்பாங்க, சிறப்பு விருந்தினர்னு ஒருத்தர் இருப்பாங்க. யாரையுமே போடல. சிறப்பு விருந்தினர் என்று குறிப்பிடப்படாமலேயே இவ்வளவு சிறப்பு விருந்தினர்களை வரவழைக்கக்கூடிய ஆற்றல் எங்களுடைய அருமை சகோதரர் ஜெயராஜமூர்த்திக்கு தான் உண்டு. அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு முத முதல்ல எங்க அவரை நான் சந்திச்சேன்னா, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருவெங்காட்டிலே ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அகோரமூர்த்தி அவருடைய பணி ஓய்வு பாராட்டு விழாவுக்கு எங்களுடைய பட்டிமன்றம் நடந்துச்சு. அப்ப நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த பட்டிமன்றத்தை கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் மேடைக்கு வந்து எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்னு தெரியல. அந்த நேரத்துல வெளிச்சத்துல கையை பிடிச்சு ஒருத்தர் கூட்டிட்டு போய் வீட்டுக்கு, ஏன் இங்க வந்துக்கிட்டு வாடின்னு வேற கூப்பிட்டு இருக்க, ஏற்கனவே அந்த சந்தேகப்பட்டு அடிச்சுட்டு இருக்கேன், என்னைய போய் நீ சாயந்தரம் ஏழரை மணிக்கு வாடின்னு வேற கூப்பிடுறேன்னா அந்த ஆள் பதறி ஓடிட்டான். டாக்டர் எப்படி கண்ணாடியை மாட்டியிருந்தா அவன் வீட்டுக்கு போறதுக்கு போல பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. அப்படி டாக்டர் எல்லாம் இருக்காங்க. ஆனால் எங்கள் மருத்துவர் மருத்துவத்துறையில மட்டும் இல்லை, அது குழந்தைகளுக்கு மருத்துவம் பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை. மற்றவங்க கூட அவனுக்கு என்ன வியாதிங்கிறத ஓப்பனா பேசிடுவாங்க. குழந்தைகளுக்கு என்னன்னே தெரியாது. தூக்கிட்டு வருவாங்க, அழுதுகிட்டே இருக்கான் சார் அப்படின்னா, எதுக்கு அழுகிறான் என்னன்னு தெரியாது. அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்து, அந்த குழந்தையின் அசைவை பார்த்து, அந்த குழந்தையினுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு நோய் எது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அளப்பரிய உளவியல் ஆற்றல் இல்லாதவர்கள் குழந்தைகள் மருத்துவராக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மருத்துவர். மூணு சிஸ்டருக்கு தம்பியா பிறக்கிற மாதிரி ஒரு சுகம். அடடடடா, அவ்வளவு ஒரு நாங்கெல்லாம் வரிசையா ஆம்பளை பிள்ளைகளா பிறந்து கடைசியா ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பா என்னை ஒரு பிள்ளையாவே மதிக்கல. அப்படி குடும்பத்துல பிறந்தான். ஆனா மூ ரெண்டு அக்கா ஒரு தங்கச்சி. அடாரடடா. அப்ப கூட அண்ணியார் சொல்லுவாங்க, எப்படி பேசுறாருங்க உங்க தம்பி அப்படின்னா. அப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்க மூணு பேர்த்துக்கிட்டே இருக்கிற அறிவை எல்லாத்தையும் என் தம்பிக்கு கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி. நாங்கெல்லாம் சரியா படிக்க மாட்டோம், என் தம்பி தான் அப்படி படிப்பான், அதனால எங்க அப்பாட்ட அவன் தான் ரொம்ப பாராட்டு வாங்கிட்டு இருப்பான், நாங்கெல்லாம் திட்டு வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு எங்களுக்கு கிடைத்த அறிவெல்லாம் என் தம்பிக்கு கிடைத்திருக்கிறது என்று மூன்று சகோதரிகளும் பெருமைப்படத்தக்க ஒரு அற்புதமான ஒரு தம்பியா அவங்க குடும்பத்துல இருக்காரு. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சியில எல்லாத்துக்கும் முன்னாடி என் தாய் மாமாங்கிறத ரொம்ப நாளைக்கு பிறகு அன்னைக்கு தான் நேற்று முந்தா நாள் தான் சொன்னாரு. எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மாமியன் உலகத்துல யாருக்குமே கிடைக்க முடியாது. நாங்க ரெண்டு பேரும் மாமா மருமகன் கிடையாது, ரூம்மேட்ஸு. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு தெரியாம சினிமாவுக்கு போவோம். அப்பனா எப்படி ஒரு மருமகனுக்கு ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்காரு பாருங்க. நல்ல மாமாவா, நல்ல தம்பியா, நல்ல அண்ணனா, அருமையான முதலமைச்சருக்கு ஒரு எளிமையான நல்ல மைத்துனரா, அருமையான மருத்துவரா, ஒரு நல்ல நண்பரா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதர். அவர் வந்து அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டாலும் இலக்கிய துறைக்கும் ஆன்மீக துறைக்கும் ஒரு புது பிறப்போடு இன்று அவர் புறப்பட்டிருக்கிறார். அதன் முதல் நிகழ்ச்சியாக மூன்றாம் தேதி ஈரோடு புத்தக திருவிழாவில் அவருடைய இலக்கிய பணி முழுமையாக தொடங்க இருக்கிறது. விரைவில் பல வெளிநாடுகளுக்கு அவரை அழைத்து சென்று அவருடைய புலமையை உலகெங்கும் நான் கொண்டு செல்வேன் என்று சொல்லி, நான் உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சருடைய மைத்துனர் என்ற ஒரு அங்கீகாரத்திற்காக நான் வரவே இல்லை. ஒரு எளிமையான நல்ல மருத்துவர், இனிமையான நண்பர் என்ற முறையில் தான் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் கலந்துக்க வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருக்கக்கூடிய எங்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன், இங்க வந்திருக்க எல்லாருமே அந்த சிம்பிளான ஆளுங்க தான். ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்ல பெரிய மேனேஜரு. ஆனா அந்த பியூனுங்களோட தான் உட்கார்ந்துருப்பாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாரு. இந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஏன் கோபமா இருக்காங்கன்னா, எது கேட்டாலும் டென்ஷன் ஆவாங்க. பணம் எங்க பணம் எங்க வேணாலும் கட்டுறா போடா அப்படிம்பாங்க. ஏன்னா கோடி கோடியா பணத்தை கையில வச்சிருப்பாங்க, ஒரு ரூபா கூட எடுத்துட்டு போக முடியாது. அதனாலதான் அவங்க பூரா கோபமா பேங்க்ல வேலை பார்க்கறவங்க பூரா கோபமா இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். ஆனா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஒரு வித்தியாசமானவர். பேங்க் மேனேஜரா அவர்கிட்ட போய் ஒன்னாம் தேதி கட்டுறதுக்கு போல மூணாம் தேதி கட்டலாமாங்க அப்படின்னா உடனே வாங்கி பொறுமையா பதில் சொல்லுவார். அப்படி ஒரு நல்ல ஒரு ஆபீசர். நெல்லை ஜெயந்தா எங்க பட்டிமன்றத்துல ஒரு பேச்சாளர், அருமையான கவிஞர். அவருடைய கவிதைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். தொலைக்காட்சியும் மனைவியும் ஒன்றுதான். என்னடா எதை எதையிடா ஒப்பிடுறாருன்னு பார்த்தா, தொலைக்காட்சியும் மனைவியும் ஒன்றுதான், இரண்டும் அணைத்தால் அடங்கி விடுவார். எவ்வளவு ஏத்தம் பார்த்தீங்களா அவருக்கு. இதுல நீங்க கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். ஒரு வரியில அன்று காந்தியிடம் பணம் இல்லை, இன்று காந்தி இல்லாவிட்டால் அதற்கு பேர் பணமே இல்லை. எப்படி கவிதை பாருங்க. அதான் எங்க நெல்லை ஜெயந்தா. அதே மாதிரி ஔவை நடராஜன் என்ற மாபெரும் இலக்கிய மேதையினுடைய மகன் ஔவை அருள் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய இயக்குநராக பொறுப்பேற்றிருக்கிறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொடை.
சேர் கரும்பாய் அமுதம் தானாய் இனிக்கின்ற தனிப்பொருளே வானாய் கால் அனலாய் புனலாய் அதில் வாழும் புவியாய் ஆனாய் தந்தனையே அருள் ஆரமுதம் தனையே அப்படின்ற திருவருட்பா பாடல் மனப்பாடப் பகுதியில் ஐயா அவர்கள் சொல்லித் தந்தார்கள். சங்கரருக்கும் மாறுதலை, சண்முகருக்கும் மாறுதலை, ஐங்கரருக்கும் மாறுதலை ஆனதே, சங்கை பிடித்தோர்க்கும் மாறுதலை பித்தா நின் பாதம் படித்தோர்க்கும் மாறுதலை பார். காளமேக புலவருடைய சிலேடை பாடல் அவர்கள் மிக அற்புதமாக அதை விளக்கி கூறினார்கள்.
அவர்களெல்லாம் ஊட்டிய அந்த தமிழ் உணர்வு தான் இன்றைக்கு என்னை பல மேடைகளிலே ஏற வைத்தது. ஐயா அவர்களை நான் வணங்கி மகிழ்கின்றேன். இங்கே வந்து பேசிய என்னுடைய கல்லூரி பேராசிரியர், என்னுடைய கிளாஸ்மேட் ராஜ்குமார் வந்துருக்கிறாரு. இன்னொரு ராஜ்குமார் அங்கே உட்காந்துருக்கிறாரு. அப்பா முன்னுக்கு வாப்பா, கிளாஸ்ல தான் பின்னாடி உட்காந்தோம், எங்கேயாச்சும் முன்னாடி வரக்கூடாதா? நாங்களெல்லாம் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே பயின்றவர்கள். மூன்றாம் ஆண்டு படித்த பொழுது நம்முடைய பேராசிரியர் சொக்கலிங்கம் அவர்கள் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில பேராசிரியர். எங்களுடைய கல்லூரியிலிருந்து இன்னொரு கல்லூரிக்கு சென்று பாடத்தை கேட்டார்கள் என்று சொன்னால் அது யாருடைய கிளாஸ் தெரியுமா? ப்ரொஃபசர் we Chockalingam அவருடைய கிளாஸ். அந்த அளவுக்கு ஒரு எளிமையாக பாடத்தை நடத்தக்கூடிய மிகச்சிறந்த பேராசிரியர், எனக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கக்கூடியவர், என்னுடைய தந்தையாருக்கு சிகிச்சை அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆயிஷா ஹாஸ்பிட்டல்ல இருபத்தஞ்சு நாள் பிபி வந்து ஸ்ட்ரோக்கை வந்து நீங்க பார்த்தீங்க. நினைவு கூறுகிறேன். அதை வந்திருக்கக்கூடிய என்னோடு தொடக்க காலத்திலே பணியாற்றி இன்றைக்கு அரசு அலுவலர் ஒன்றியத்திலே மாநில தலைவராக விளங்கக்கூடிய அமிர்தகுமார், ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக அவர் பணியாற்றிய போது நான் ஒரு மருத்துவ அலுவலராக ஆக்கூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திலே பணியாற்றினேன். நிறைய அனுபவங்கள் எனக்கும் அவருக்கும் உண்டு. அதை அவர்கள் சொல்லி சென்றார்கள். உங்கள் வருகைக்கு மிக்க மிக்க நன்றி. ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், எழுபத்தைந்து வயதை கடந்த பெரியவர் ஐயா. அவருடைய தமிழ் உணர்வு, அவருடைய தமிழ் ஆற்றல், மரபு கவிதை என்பது எல்லோராலும் எழுத முடியாது. உங்களுக்கெல்லாம் தெரியும். யாப்பு வகை படிச்சிருக்கணும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். தேமாங்காய், புளிமாங்காய், கூவிலங்காய், கருவிலங்காய், தேமாங்கனி, புளிமாங்கனி, கூவிலங்கனி, கருவிலங்கனி. இந்த சீர்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். வெண்பா எழுதுனா என்னென்ன யாப்பு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். யாப்பு வகை எனக்கு வந்து கவித்தண்டல் வெங்கடேச பாரதி சொல்லி கொடுத்தாரு, வெங்கடேச பாரதி ஐயா அவர்கள். நம்முடைய ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவிதை உருவு என்கின்ற அந்த இதழை பன்னெடுங்காலமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதிலே வரக்கூடிய பல கவிதைகளை நான் வாசிப்பது உண்டு. என்னை தமிழை நோக்கி திரும்ப வைத்ததிலே மிகப்பெரிய பெருமை ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு உண்டு. அவர் என்னுடைய பாராட்டு விழாவிற்கு வருகை எனக்கு மிக்க மிக்க பெருமை ஐயா. வணக்கம் ஐயா. வள்ளலாருடைய வழி தோன்றல்.
வள்ளலார் யாரிடம் தமிழ் படித்தார்? சபாபதி, இரண்டு சபாபதி, நான் சொல்லுவேன் மூணு சபாபதி. எப்படின்னு அவரே கேட்க கிடையாது. காஞ்சிபுரம் சபாபதி முதலியார் என்பவரிடத்திலே ஆரம்ப காலத்திலே தமிழ் பயின்றிருக்கிறார். வள்ளலாருடைய அண்ணன் பெயர் சபாபதி, சபாபதி பிள்ளை, சரிதானே? அவரிடத்திலே தமிழ் பயின்றிருக்கிறார். மூன்றாவது சபாபதி தில்லை நடராஜர் என்கின்ற சபாபதி, அவருக்கு சபாபதினு பேர் உண்டு. சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா, தில்லை சபா.